ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, என்னை மன்னிச்சிடுங்க, ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஹைதராபாத் அணி எதிரான தோல்விக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த தொடர்லேயே நான் என்னோட பங்களிப்பு எதுவுமே தரல, எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. கண்டிப்பாக அடுத்தடுத்த போட்டியில் ஒரு ஆறுதல் வெற்றியாச்சும் பெற்று அடுத்த வருஷம் நான் கண்டிப்பாக சென்னை அணி ஒரு நல்ல கம்பேக் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை அணி நட்சத்திர வேக பந்து வீச்சாளர் பத்திரனா பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு மனம் உடைந்து பேசியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பத்திரிகையாளர் சந்திப்பில் தோல்விக்கு நான் தான் காரணம்னு சொல்லிட்டு ஒப்புக்கொண்டார். அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, பத்திரனா அவர் என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, கண்டிப்பாக சென்னை அணியோட தோல்விக்கு காரணம் நானும் ஒரு பங்கு இருக்குது, எதுவுமே ஒழுங்காக பண்ணலை நாங்கள், அதனால தான் தோல்விக்கு காரணம். அது மட்டும் இல்லாமல் நாங்கள் நல்லா பிளான் பண்ணுறோம், ஆனால் எக்ஸிக்யூட்டிங் தப்பாக இருக்குது. மும்பை அணி, சென்னை அணி இந்த மாதிரி டீம்லாம் பெரிய பெரிய டீமுங்க கம்பேக் கொடுக்கறதுல ரொம்ப ரொம்ப சூப்பரான டீம் தான். மும்பை அணி நல்லா கம்பேக் கொடுத்துட்டாங்க. நாங்கள் இந்த வருஷம் கொடுக்கலாம்னு நினச்சோம், பட் முடியல. இருந்தாலும் நாங்கள் அடுத்தடுத்த போட்டியில் எங்கள் ரசிகர்கள் கோச் ஆறுதல் வெற்றி பெற்று அடுத்த வருஷம் கண்டிப்பாக சென்னை அணி ரொம்ப ரொம்ப ஒரு கம்பேக் கொடுக்கும், அசுரத்தனமான கம்பேக் எதிர்பார்க்கலாம் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பத்தினா பார்த்தீங்கன்னா தலைவன் அடுத்த வருஷத்துக்கே போயிட்டாரு. இன்னும் இந்த வருஷமே மேட்ச் முடியலைங்க. கரெக்டுங்க. ஏன்னா சென்னை அணி அவ்வளோதாங்க, இதுக்கு மேலே பிளே ஆஃப்ஸ் வாய்ப்பு கிட்டத்தட்ட காலின்னு சொல்லலாம். இதுக்கு மேலே வாய்ப்பு இல்லை சென்னை அணி போகிறதுக்கு. ஹைதராபாத்துக்கு கேட்டிங்கன்னா ஒரு ஒன் சைட் சான்ஸ் இருக்குது. ஹைதராபாத் அணி அதுவும் ஃபார்மில் இல்லாத டீமுங்க. இது வரைக்கும் சென்னையில் வந்து ஹைதராபாத் சென்னையை வீழ்த்துனதே கிடையாது இந்த ஐபிஎல் வரலாற்றிலே. முதல் முறையாக தோல்விங்க. இந்த வருஷம் சென்னை அணி யாரெல்லாம் நம்மக்கிட்ட எந்த இது வரைக்கும் ரெக்கார்டே பிரேக் பண்ணாதுக்கு பிரேக் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா ஆர்சிபி கிட்ட அதுமாதிரி தான் 13 வருஷம் கழிச்சு தோத்தாங்க. நிறைய அதுமாரி ஒரு பேட் ரெக்கார்ட்லாம் இப்போ படிச்சுட்டு இருக்காங்க சென்னை அணி. பார்க்க ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. ஒரு எப்படி சொல்லுது, ஒரு ஆண்ட பரம்பரை அப்படி இப்படின்னுவாங்க. பட் இந்த மாதிரி போயிருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கண்டிப்பாக அடுத்த வருஷம் ஆடணுங்க. இப்போ கூட சுரேஷ் ரெய்னா பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒரு பேட்டியில் சொன்னார், அடுத்த வருஷம் கண்டிப்பாக தோனி விளையாடுவார், கப்பு வாங்கி கொடுத்துட்டு தான் அவர் போவார் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. தோனி விளையாடுறது ஓகே, பட் கூட யாருனா விளையாடினாங்க. இந்த வருஷம் தோனி ஓரளவுக்கு பேட்டிங் சூப்பருங்க. உண்மையாக சொன்னோன்னா கீப்பிங் அவரோட கேப்டன்ஷிப் பேட்டிங் ஒர்த்தாக ஆடுறாரு. மற்றபடி கூட யாருமே இல்லை. அதனால தான் தோல்விக்கு காரணம். ஏன்னா தோனிக்கு தோத்தா தோனி தான் அவர் காரணம்னு சொல்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஒரு ஒஸ்ட்டான விஷயம். ஓகே, பரவாயில்ல விடுங்க. அடுத்த வருஷம் எந்த மாதிரி ஒரு கம்பேக் கொடுக்குறான்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணுங்க. ஏன்னா அடுத்த வருஷம் மினி ஆக்ஷன் தான் வரும். ஒரு நல்ல நல்ல யங்ஸ்டார் எடுத்து வளர்க்கணுங்க. இப்போயே ஒரு 2-3 பேர் சூப்பராக விளையாடுறாங்க. அப்படியே கண்டினியூ பண்ணி அடுத்த வருஷத்துக்கு ஒரு நல்ல ஒரு யங்ஸ்டார் டீமை கொண்டு வந்தால் கண்டிப்பாக நமக்கு அடுத்த வருஷம் கோப்பையை எடுக்கலாம் நான் நினைக்கிறேன். நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இந்த வருஷம் முடிஞ்சிச்சுங்க, பிளே ஆஃப்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்த வருஷம் எந்த டீம் வரணும், இந்த இப்போ இருக்கிற டீமில் முதல்ல யாரை தூக்கி வெளியே போடணும், இந்த டீமே வேணா பண்ணின்னு சொல்லிட்டு உங்களோட கருத்துக்கள் யாருன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸாக தெரிஞ்சுக்கணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.